பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே நன்றாய் இருக்கின்றீர்களா? இந்த நாளை சந்தோஷத்தோடு கடந்து வர கர்த்தர் கிருபை பாராட்டினாரா? இதோ 9 மாதமாய் கர்த்தர் நம்மை மகிமையோடு பாதுகாத்து கொண்டார். எந்த தீங்கும் துக்கமும் துயரமும் நம்மளை தொடாதபடி அவர் நம்மை இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டார் அல்லவா? யார் இரத்த கோட்டைக்குள்ளே கர்த்தர் மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டார் என்று பார்ப்போமானால், அவர் சிந்தின இரத்தத்தின் கோட்டைக்குள்ளே நம்மளை மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டார் என்று அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் இந்நாளிலே நமக்கு வைக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கின்ற உன் ஒளிப்பிடனத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆமாம், என் சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்திலே நாம் இருளாக வாழ கர்த்தர் விரும்புவதில்லை. நாம் ஒளியாய் வெளிச்சமாய் வாழ வேண்டும். நம்முடைய வெளிச்சத்திலே அநேகர் வந்து சேர வேண்டும். மற்றவர்களை வழிநடத்துகிற ஒரு ஒளியாக, மற்றவர்களை வழிகாட்டுகிற ஒரு வெளிச்சமாக நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். அது எப்படி என்றால், நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து சொல்லியுள்ள 10 கட்டளைகள் ஒவ்வொன்றையும் நாம் பின்பற்றி வரும்பொழுது அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே. உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனையும் நேசிப்பாயாக என்று கர்த்தர் சொல்லியுள்ளார். இந்த 2 கற்பனையிலே 10 கற்பனையும் அடங்கியுள்ளது என்று இயேசுவானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் நம்மிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அந்த அன்பை காட்ட வேண்டுமா? அப்படி பிறருக்கு நம்முடைய அன்பை காட்டு வெளிப்படுத்தும் பொழுது ஒரு பாவமும் நாம் செய்ய முடியாது. ஒரு தீங்கும் ஒருவருக்கும் துக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ள முடியாது.
என்பது நிச்சயம். அதுதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தேவனை நாம் தொழுது கொள்ளும் பொழுது துணிகரமான பாவங்கள் நம்மளை தொடாதபடி அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மளை மூடி மறைத்து பாதுகாக்கிறார். 9 மாதமாக அவர் நம்மை எப்படி பாதுகாத்து கொண்டார்? அவர் கண்ணின் மணி போல நம்மளை பாதுகாத்து கொண்டார். ஒருவன் அவரிடத்திலிருந்து நம்மை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நம்மளை சுற்றிலும் தேவ தூதர்கள் காவலாளியாய் இருக்கிறார்கள். சத்துருவாகிய சாத்தானுக்கு நாம் இடம் விடாதபடி அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவருக்கு சாட்சியாக எப்பொழுதும் வாழ்ந்திட நம்மை நாமே தகுதிப்படுத்திக் கொள்வோம், பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். எப்பொழுதும் அவர் பாதப்படியிலே அமர்ந்து நல்ல ஒரு பாக்கியமுள்ள பாக்கியவதியாக நாம் அவருடைய பார்வையிலே காணப்படுவோம். என்ன உங்களுக்கு புரியுதா? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் பொழுது வெளிச்சத்தின் பாதையிலே நடக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் ஒழுக்கமுள்ளவர்களாய் தேவனுக்கு பிரியமானபடி கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்முடைய வெளிச்சத்திலே அநேகர் வந்து சேர்வார்கள். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள், அவர்கள் ஒழுக்கமுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று மதிப்பு மரியாதையும் கூட வந்து சேரும். இப்படி உலக மகிமையின் மேன்மை நம்மளை பின்தொடரும் என்றால் கர்த்தருடைய வல்லமை எவ்வளவு பெரியது நினச்சி பாருங்க. அப்படியே எப்பொழுதும் அவரையே சார்ந்திருப்போம், அவரையே நம்பியிருப்போம். இம்மட்டும் எங்களை பாதுகாத்து கொண்ட இயேசப்பா, இனி வரும் நேரங்களிலும் கூட நீங்க எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். உம்முடைய மகிமையினாலே எங்களை நிரப்புங்க. இதோ கடந்த 9 மாதமாய் நீர் எங்களை அரவணைத்து பாதுகாத்து கொண்டீர். கோழி தன் சட்டைகளின் கீழே குஞ்சுகளை எப்படியா மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்கிறதோ அப்படியா உம்முடைய நிழலிலே எங்களை நீர் மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டீர். உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த உபத்திரவம், இந்த வியாதி, இந்த துக்கம், இந்த கடன் பிரச்சனை, இந்த பொல்லாத மனிதர்களிடத்தில் ஏற்படுகிறதான கலக்கங்கள், சாத்தான் சோதனைகள் எங்களை தொடாதபடி உம்முடைய மகிமையின் கோட்டைக்குள்ளே எங்களை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே என்று ஜெபிப்போமா? இப்படி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உங்களை அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்து அரவணைத்துக் கொள்வாராக. கிறிஸ்துவுக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.